ரெண்டு மாசம் விடுமுறை முடிஞ்சாச்சு. சுமை இல்லாத புத்தகப்பை, சுவையான பாடங்கள், அடிக்காத ஆசிரியர்கள், துள்ளி விளையாட நண்பர்கள், இதெல்லாம் நீங்க நினைச்சு எப்படா பள்ளிக்கு வருவோம்னு இருப்பீங்க. இப்ப வந்து அழகா உட்காந்துருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறாம் புதிய கல்வியாண்டில் நீங்க நினைச்ச அனைத்து லட்சியங்களையும் சாதனைகளையும் அடைய என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இங்கு வழங்கப்பட்டது நன்றியுரை. முதலில் இந்த நுழைவு திருவிழாவில் வரவேற்புரை வழங்கிய திரு கந்தசாமி சார் அவர்களுக்கும், இந்த விழாவில் தலைமையேற்று தலைமையுரை வழங்கிய நம் தலைமை ஆசிரியர் திரு மதிமாறன் சார் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட எக்ஸைஸ் டிபார்ட்மெண்டின் சார் அவர்களுக்கும், நம்ம நம்முடன் எப்பொழுதும் இங்கு எல்லா நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெறும் டிஆர்சி ஸ்டாஃப் நுமி டீச்சர் அவர்களுக்கும், மேலும் வாழ்த்துரை வழங்கிய எங்கள் பள்ளியின் ஆசிரிய ஆசிரியர்களுக்கும், எங்கள் பள்ளியின் பூந்தோட்டத்தில் பட்டாம்பூச்சிகளாக அமர்ந்திருக்கும் மாணவ கண்மணிகளுக்கும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கும், அலுவலக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.